It's Sunday morning. இன்றைக்கி ஆடி அமாவாசை. அதனால் எப்பவும் போல் கொஞ்சம் நேரமே எழுந்து என் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டுட்டு அதே மாதிரி அடுப்பு மேலெல்லாம் ஃபுல் க்ளீன் பண்ணிவிட்டு பிடிதுணி முதல் கொண்டு புதுசாக தான் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தபத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் நேரமே எழுந்து எங்கள் வீட்டுக்காரர் தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக அம்மா மண்டபம் போயிட்டாங்க. காலைல ஒரு 6, 6:30க்கெல்லாம் எழுந்து நான் ஒரு 7 மணிக்கு தான் இன்றைக்கி எழுந்தேன். ஏன்னா முன்னத்த நாள் வந்து நான் ஊருக்கு போயிட்டு அண்ணா வீட்டுக்கு போயிட்டு 11 o'clock மேலே தான் வந்து வீட்டுக்கே வந்தேன். அப்படிங்கிறனால கொஞ்சம் தூங்கிட்டேன். அவர் எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டார். அவர் வீட்டுக்கு வரதுக்குள்ளே நான் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணி சாப்பாடு வைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன். நானும் குளிச்சுட்டு வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன். எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பொட்டு எதுவும் வைக்க வேண்டாம், வீட்டில் சாமி எதுவும் கும்பிட வேண்டாம், காலைல சாமி பாட்டு எதுவுமே கேட்க வேண்டாம். நீங்கள் இப்படியே ஆரம்பிங்க. புதுசாக இப்போ தான் வந்து நான் கல்யாணம் ஆயிருக்கேன், இல்லை வந்து இது நாள் வரைக்கும் அமாவாசையெல்லாம் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஆல்ரெடி எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களுக்காக இந்த விஷயம் நான் சொல்லலைங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மாமனாரோ மாமியாரோ இல்லைன்னா மட்டும் அமாவாசை பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா எப்பவும் போல் வெளியெல்லாம் கோலம் போட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் ஒருவேளை அவங்க உங்கள் கூட எல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறீங்கன்னா அவங்க எல்லாமே பண்ணி வச்சு அவங்க விரதம் இருந்து பண்ணி வச்சு நீங்கள் வந்து கூட மாட வந்து ஒத்தாசை பண்ணுங்கள். உங்களுக்கு மாமனார் மாமியார் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டோ வெளியே கோலம் போடாமல் வீட்டுக்குள்ளே வந்து இதெல்லாம் பண்ணாமல் அமாவாசை பூஜை செய்ய வேண்டாம். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா வீட்டில் மூத்தவங்களையோ இல்லை வந்து வெளியே யாராச்சும் இந்த ஆன்மீக பேச்சாளர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட யாராச்சும் கேட்டும் கூட தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அவங்க வீடியோஸோட சர்ச் பண்ணி கூட தெரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் ஒரு தப்பான விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க, அவ்வளோதான். எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க, நாங்களும் அமாவாசை அன்னைக்கு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் எப்பவும் போல் சாமி கும்பிட்டு யாராச்சும் சாப்பாடு ரோட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடுக்கு இது வாங்கி கொடுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். மாமனார் மாமியார் அம்மா அப்பா இருக்கிறவங்க எதுவும் பண்ண வேண்டாம், அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணுன்ட்டு 2 டைம் சொல்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை ஹஸ்பண்டோட அம்மா அப்பா இல்லை, அவங்களுக்கு தான் வந்து அப்பா இல்லை அப்படின்னுலாம் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்கன்னா நீங்கள் விரதம் இருந்து சமைக்க வேண்டாம். நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாக வந்து நீங்கள் சமைங்க. சாமிக்கு வைக்கிறது நம்ம முன்னோர்களுக்கு வைக்கிறதுங்கனால நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டாம். ஆனால் சமைக்கிறவங்களுக்கு அம்மா அப்பா இருக்கிற பட்சத்தில் வெறும் வயிற்றோட சமைக்காதீங்க. நாங்கள் இந்த அமாவாசையெல்லாம் கடைபிடிக்கிறது கிடையாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கணும். ஏன்னா முன்னோர்களோட ஆசி நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை. ஏன்னா அவங்க மேலோகம் போகிறப்ப சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லாமல் போவாங்க. நம்ம இப்படியெல்லாம் சாமி கும்பிடும்போது தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து இது மேலே நம்பிக்கை இல்லாதவங்கெல்லாம் வந்து பூமர் மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறவங்களாம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கிங்க. என்னோடய வீடியோஸ் யாருக்குமே செட் ஆகாது. அப்படி யோசிக்கிறவங்க யாருக்குமே என் வீடியோஸ் வந்து செட்டே ஆகாது. அதனால் இப்படி நினைக்கிறவங்களாம் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதீங்க. ஏன் வீடியோஸே பார்க்க வேண்டாம். ஏன்னா என்னோடது எல்லாமே சாமி பற்றின விஷயமா தான் இருக்கும். அதனால் பார்க்க வேண்டாம். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேறு யாராச்சும் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்துட்டு இன்னொரு ரெஃபரன்ஸும் கூட ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் என்னால் வந்து வருஷத்தில் 96 நாள் வந்து நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம எப்படி டெய்லியுமே சாப்பிட்றது எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி முன்னோர்கள் இறந்தவங்களுக்கு டெய்லி சாப்பிட மாட்டாங்க. வருஷத்தில் 365 நாளில் 96 நாள் கொடுத்தோம்னா அவங்க வயிறு நிறைஞ்சு மேலோகம் போகிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் நிறைய பேர்னால 96 நாள் கொடுக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் வந்து இந்த நாங்கள் போன டைமெல்லாம் என்ன பண்ணு நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மகாலயம் பட்சம் 16 நாள் கொடுத்தோம். அது போக அமாவாசை நாட்கள் 12 நாட்கள் கொடுத்தோம். அது போக அவங்களோட திதி கொடுத்தோம். நாங்களே அப்படியெல்லாம் பார்த்தோம்னாலே 30 நாள் என்னமோ தான் கொடுத்துருக்கோம். இந்த இயர்லேருந்து தான் கொஞ்சம் வந்து அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். என்னென்னா இந்த தமிழ் மாத பிறப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, ஆடி 1, அப்புறம் வந்து ஐப்பசி 1 இப்படி வரும்ல, சித்திரை 1, வைகாசி 1, ஆடி 1, இந்த 12 நாளுமே வந்து நம்ம கொடுக்கணும். ஆனால் நம்மளுக்கு என்ன தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறப்ப அந்த அன்றைக்கி நம்ம வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள்னு பண்ணுறோம். அது வந்து அப்படியே பழக்கத்தில் வந்துட்டனால அந்த அன்றைக்கி பூஜை செய்யாமல் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ வீடு வந்து அந்த அன்றைக்கி எதுவுமே நம்ம விளக்கேற்றாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குமே அப்படிங்கிறனால போன வருஷம் வரைக்குமே நான் அதை ஃபாலோ பண்ணல. பட் இனிமேல் வந்து இந்த தமிழ் மாத பிறப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த 12 நாள், மகாலயபட்சம் 16 நாள், அமாவாசை 12 நாள், அது போக அவங்களோட திதி, இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா நியர்லி ஒரு 35 நாள் 40 நாள் வந்து பக்கத்தில் வந்துடும். அது போக நாட்கள் இருக்குது. நான் அதை படிச்சுட்டேன். ஆனால் அது எந்தெந்த நாள்னு எனக்கே தெரியல. நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்ல அது எந்தெந்த நாள் அந்த 96 நாள் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன். நான் இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், ரசம், அவரைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல் மாதிரி செஞ்சுருந்தேன். பொடிமா செய்வாங்களா அந்த மாதிரி செஞ்சுருந்தேன். வடை, பாயாசம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நாங்கள் கோயிலுக்கும் போகணும். முன்னது நாள் வந்து என்னால் கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா அண்ணன் வீட்டில் வந்து ஒரு டெத் அப்படிங்கிறனால இங்கிருந்து வந்து திருநெல்வேலி பாபநாசம் போயிட்டு ரிட்டன் வந்தோம் அப்படிங்கிறனால காலையில் 7 o'clockலாம் கிளம்பிட்டோம். ஆனால் ரிட்டன் வரக்கு வந்து 11 o'clock ஆயிடுச்சு. அதனால் வந்து ஆடி 18 எங்கள் வீட்டில் எந்த செலிப்ரேஷனுமே பண்ண முடியல. காலையில் எப்பவும் போல் எழுந்த உடனே இந்த சாமியை கும்பிட்டு உப்பு மஞ்சத்தூள் வாங்கி வீட்டில் வச்சு தம்பி அவங்களே குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். நைட் வரக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் பெருசாக எந்த செலிப்ரேஷனுமே ஆடி 18க்கு பண்ணல. எங்கள் கோயிலாம் ஆடி 18 அன்னைக்கு தான் பார்த்திங்க, ஒரு ஒரு கோவிலில் ஒரு ஒரு குலதெய்வ கோயில்லாம் ஒரு ஒரு நாள் விசேஷமாக இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு சிவராத்திரி நாள் விசேஷமாக இருக்கும், தை 1ஆம் தேதி விசேஷமாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா. எங்கள் குலதெய்வ கோயிலில் ஆடி 18 தான் வந்து அந்த இயரோட விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அன்றைக்கி எங்களால் போக முடியல அப்படிங்கிறனால அடுத்த நாள் அமாவாசை அப்படிங்கிறனால காலையில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் ரெஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நான் வந்து நானே எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே மறுபடியும் பசங்களாம் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு காக்கா வந்து எடுத்துருச்சு. நான் சாப்பாடு எப்போவுமே வந்து காலையில் மிச்சர் வைப்பேன் இல்லையா, அந்த இடத்துலயே கொண்டு போய் வச்சங்காட்டி சாப்பாடு எடுத்துருச்சு. அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் பெரியம்மா, எங்கள் சின்ன மாமியார் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து மாட்டுக்கு கொண்டு அகத்திக்கீரை. ஏன்னா அந்த அம்மா மண்டபத்தில் எல்லாருமே அகத்திக்கீரை கொடுக்குறப்ப மாடு வந்து சாப்பிடாது அப்படிங்கிறனால நம்ம இங்கே வந்து கொடுத்துருந்தோம்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் வந்து கோலமும் போட்டுட்டு போயிட்டேன். நான் கிளம்பிட்டு இருந்தாங்காட்டி எங்கள் பெரியம்மா தான் வந்து கோலம் போட்டாங்க. ஏன்னா காலைல சாமி கும்பிட்றனால கோலம் எதுவுமே போடல. அதனால் காக்காலாம் வந்து எடுத்த அப்புறம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா அப்புறம் வந்து மிஸ் ஆயிரும் எல்லாம். அந்த பங்காளிகள்லாம் வர்றப்ப நம்ம போய் அங்கே கோயிலில் போய் பண்ணிட்டு வந்தால் தான் எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால அங்கே கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். பேச பேச ஒரு இடத்துல வந்து விட்டுட்டேன். நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் வேறு எதுவுமே கொடுக்கலினாலும் அவங்களோட திதி அன்னைக்கும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த நாளாவது வந்து கண்டிப்பாக கொடுங்க. இது எதுக்காக சொல்லப்படுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து காசி போயிட்டு வந்தால் அதுக்கப்புறம் கொடுக்கவே வேண்டியதில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது வந்து என்னென்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிராண்டாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து அந்த இது நம்ம பண்ணுறது அவ்வளோதான். நம்மளுக்கு மட்டும் ஒரு எங்காச்சும் ஒரு பக்கம் போய் நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம்னா என்ன வருஷம் 365 நாள் நம்ம சாப்பிடாம இருக்க முடியுமா? அது மாதிரி தான் முன்னோர்களுக்கும். நீங்கள் அங்கே கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் வச்ச மாதிரி நினச்சிக்கோங்க. அதை எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் அங்கே கொடுத்துட்டு வந்தாலும் எல்லா நாளும் வந்து நம்ம இது தர்ப்பணம் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கறது தான் நல்லது. எப்பவுமே வயிறார நம்ம ஒருத்தங்க சாப்பிட்டா தான் நம்மளை வாழ்த்துவாங்க. அதை யோசிச்சுக்கோங்க. மேலோகம் போயிட்டுருக்கிறவங்க கரடு முரடான பாதைகளாக போவாங்க அப்படின்லாம் வந்து கருட புராணங்களில் சொல்லப்படுது. அப்படி சொல்கிற அதுலனால அவங்க வந்து அப்படிலாம் போகிறப்ப தண்ணி தெவிக்கலாம். நிறைய பேர் வந்து செருப்பு தானம் பண்ணுவாங்க. ஒரு குச்சி அந்த வச்சுட்டு போவாங்கள்ல பிடிச்சி ஏறுறதுக்கு, இந்த குச்சி கை குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து தானம் பண்ணுவாங்க. கொடை தானம் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுக்காகனா அது வந்து அப்படி தானம் பண்ணும்போது அவங்க போகிறதுக்கு அவங்க போகும்போது அந்த பாதைகள் வந்து அப்படி இருந்தால் செருப்பு வந்து யூஸாக அங்கே ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை வந்துட்டு நம்மளுக்கு இது கொடை பயங்கர வெயில் அடிக்குதுன்னா கொடை வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து இதெல்லாம் வந்து தானம் பண்ண சொல்கிறது. அவங்களால இதெல்லாம் பண்ண முடியல, ஏதாச்சும் மினிமமாவது பண்ணுங்கள். அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்போ ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, நம்ம முன்னோர்களுக்கே ஹெல்ப் பண்ண என்ன சொல்லுவாங்க, நம்ம பேரன் பேத்தியோ இல்லை நம்ம மகனோ இவ்வளோ வேணால் நம்மளுக்கு செய்கிறான், அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வாழ்த்து வந்து நம்மளை வந்து இன்னும் வந்து மேன்மை அடைய செய்யும்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று, எனக்கு அவங்கள பிடிக்காது அதனால நான் செய்ய மாட்டேன் அப்படின்னாலே இருக்காதிங்க. அவங்க செஞ்சது அவங்களோட போகட்டும். நம்மளோட அம்மா அப்பாவோ மாமனார் மாமியாவோ வந்துட்டாங்க அப்படின்னு பட்சத்தில் அவங்களுக்கு பிடிக்காட்டியும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். நான் முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிக்கலன்னா பார்க்காதீங்கன்னு சொன்னேன். அது வந்து இந்த சாமியை பிடிக்காதவங்க இந்த மாதிரி பூமராக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக சொன்னது, வேறு யாருமே கோச்சுக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மாங்களை வந்து அங்கே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். நிறைய பேர் லாங் வீடியோ கொடுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு போர் அடிக்கூடாதுன்னு தான் அடிக்கடி வந்து லாங் வீடியோ கொடுக்கறதில்ல. இனிமேல் மினிமமாக வீக்லி ஒன்ஸாவது வந்து லாங் வீடியோ கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஏதாச்சும் ஒரு இதில் உங்களுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பேசியிருந்தா ரொம்ப ரொம்ப சாரி. என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சாரி. அடுத்தடுத்து வரலட்சுமி நோம்பெல்லாம் வருது, நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.